ஹாய் மக்களே, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் மக்களே. மக்களே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போன பார்த்தீங்க மக்களே, உடனே வந்து சர்ஜரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க மக்களே. சனிக்கிழமை அன்னைக்கு அட்மிஷன் உடனே போட்டு உடனே வந்து எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க மக்களே. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி நேற்று வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி எனக்கு ஒரு ரெண்டு மூணு மணிக்கு தான் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க மக்களே. வலி அதிகமாக தான் இருக்குது. இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாலு நாளைக்கு நரம்பில் இன்ஜெக்ஷன் காலையில் சாயந்தரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நேற்று அம்மா ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க மக்களே. போகும்போது அவங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆறாவது கீமோ, அதனால இன்றைக்கி நீங்கள் அட்மிஷன் போட்டாகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. நான் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு மக்களே. வந்து இந்த கோழிங்களுக்கெல்லாம் சாப்பாடு, அப்புறம் இந்த நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி, கொஞ்சம் உடம்பு குனிஞ்சி போட முடியல, இருந்தாலும் ஜீவனுங்களாச்சுன்னு கஷ்டப்பட்டு அதுங்களுக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்த மக்களே. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு நைட்டுக்கு ஏதாவது சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி காயெல்லாம் கிடந்ததுன்றதுனால கொஞ்சமாக ஒரு தக்காளி தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டு தோசை சுட்டுட்டோம். ஏன்னா மாவு நான் ஆப்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அரைச்சி வச்சு போயிருந்தேன், அது இருந்துச்சு. அதனால் இது தக்காளி தொக்கு மட்டும் கொஞ்சம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கலான்னு இருந்துச்சு. வலி அதிகமாக தான் இருந்துச்சு மக்களே. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் யாரும் கிடையாது நம்மளை கவனிக்கிறதுக்கு அப்படின்றதுனால நம்ம தானே நமக்கு செஞ்சு ஆகணும். இப்போ நான் இந்த வேலை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மக்களே, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்ஜன் பண்ண டாக்டர் வந்து நம்மளை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால நாளைக்கு ட்ரெஸ்ஸிங் போடுறதுக்காக போகணும். அதனால் வந்து கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கொஞ்சமாக வந்து தக்காளி தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் காயப்பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தப்பொடி, கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் போட்டு ரெண்டு கொதி கொதிக்க விட்டுட்டு இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் மக்களே பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு நாலு மாதம் கழித்து இன்னொரு ஒரு ஆப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லி ஒரு பயமுறுத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ கொஞ்சம் தான் பண்ணியிருக்கு, எமர்ஜென்சின்றதுனால ஃபுல்லாக பண்ண முடியாது, அதனால் இது சரியானதுக்கப்புறமா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மக்களே. அதனால நீங்கள் கொஞ்சம் உடம்ப நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மக்களே, நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்ப வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன் ஏன் அப்படின்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றதுனால நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தானே வந்து நம்மளை வந்து நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ பாருங்கள், என் உடம்பு எப்போவுமே நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர், இதுக்கு முன்னாடி கொடுத்த டாக்டர் வந்து ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் எனக்கு கொடுக்காததுனால தான் மக்களே நாலாவது மூணு ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு, நாலாவது ஆப்ரேஷனுக்கும் நான் ரெடி ஆகணும் அப்படின்னு. அது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது யோசனை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.